கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்துவின் பிள்ளைகள் எப்பொழுதுமே அமைதல் உள்ளவர்களாக, பொறுத்து போகின்றவர்களாக, சகித்துக் கொள்கின்றவர்களாக வாழ வேண்டும் என்பது தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதே தன்மையுடையவராகவே வாழ்ந்திருந்தார் நமக்காக. இப்பொழுதும் அவர் அப்படியே நமக்காகவே சகித்துக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நமக்கு எதிராக மனிதர்கள் எழும்புகின்ற பொழுதாக இருக்கலாம், நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை மற்றவர்கள் தடை செய்கின்ற பொழுதாக இருக்கலாம், ஏமாற்றுகின்ற பொழுதாக இருக்கலாம், விரோதமாக எழும்பி நிற்கின்ற பொழுதாக இருக்கலாம். நாம் என்ன செய்கின்றோம்? எதிர்த்து நின்று சண்டை போடுகின்றோம் இல்லையா? வார்த்தைகளினாலே நாம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றோம் இல்லையா? என் தேவன் அதை நமக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. வேதத்திலே ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஈசாக்கு என்ன செய்கின்றார்? தன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின துறவு மூடியிருந்த காரணத்தினால் மறுபடியும் அவைகளை தோண்டி தண்ணீர் துறவை ஏற்படுத்துவதற்காக முயற்சி செய்கின்றார். தோண்டின இடங்களிலே தண்ணீர் கிடைத்தது. ஆனால் மற்ற மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள்? மற்ற ஊரின் கேராறு மேய்ப்பர்கள் வந்து அது தங்களுடைய துறவு என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணி இவர்களிடம் இருந்து இவர்களுக்குரியவற்றை அவர்கள் பறித்துக் கொள்கின்றார்கள். அந்த வேளையிலே ஈசாக்கு சண்டை போட்டிருக்கலாம், இவரும் எதிர்த்து நின்று வார்த்தைகளினால் வாக்குவாதம் செய்திருக்கலாம், யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கலாம், எதையாகிலும் செய்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கலாம். ஒன்றுமே செய்யாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அமைதியோடு கூட அடுத்த செயலை செய்வதற்கு அவர் ஏற்படுத்தி காரியங்களை மேற்கொள்கின்றார். தேவனும் கூட இருந்து அவர்களுக்கென்று கர்த்தர் நியமித்த துறவை வாக்குவா வாக்குத்தத்தம் செய்து கொடுத்து ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கென்று ஆசீர்வாதங்கள் வருகின்ற பொழுது, பிறர் தடை செய்கின்ற பொழுது, எதிர்த்து நிற்கின்ற பொழுது, வாக்குவாதம் செய்கின்ற பொழுது நம்மால் சகித்துக் கொள்ள முடியாமல் நாம் என்ன செய்கின்றோம்? அவர்களை போல நின்று வாக்குவாதத்திலும் சண்டையிலும் பிரச்சனைகளிலும் எதிரான காரியங்களிலும் ஈடுபட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குடைய தகுதிகளை மறந்து நாம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இல்லையா? தேவன் அதனை விரும்பவில்லை. கேட்கின்றேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு எதிராக மனிதர்கள் எழும்பினால் நீங்கள் அங்கே வாக்குவாதம் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஈசாக்கு கடந்து போனதை போல நீங்களும் அந்த இடத்தை விட்டு கடந்து போங்கள். அந்த இடத்தை விட்டு அமைதியோடு கூட கடந்து வந்து விடுங்கள். தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்து உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கின்ற பங்கை நிச்சயமாகவே அவர் சமாதானம் உள்ளதாய் உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஆனால் நீங்கள் அந்த ஒரு பொறுமையும் சகிப்பு தன்மையும் இன்றி கூட இருந்து பிரச்சனைகளுக்கு பிரச்சனைகளையும் வாக்குவாதத்துக்கு வாக்குவாதங்களையும் எதிரான சூழ்நிலைக்கு நீங்களும் கூட நின்று யுத்தம் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்காக தேவன் செயல்பட முடியாது. உங்களுக்கான வெற்றிகளை கர்த்தர் கொடுக்க முடியாது.
தேவன் செயல்படுவதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும். அதற்கென்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சண்டையிடாமல் வாக்குவாதம் பண்ணாமல் அமைதியோடு கூட கடந்து போனால் தேவன் உங்களுக்கான துறவை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். எனக்கு அன்புக்குரியவர்களே, உங்க குடும்பத்தினர் உங்களுக்கு இன்றைக்கு வரவேண்டிய நன்மைகளை வரவிடாமல் தடை செய்து கொண்டிருக்கலாம். நீங்க வேலை பார்க்கிற இடத்துல இன்றைக்கு அப்பேற்பட்ட சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கலாம். இல்ல உங்க வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில அப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். இல்ல ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு வர வேண்டியவைகளையும் உங்களுக்குரியவற்றையும் பிறர் அபகரித்து பிறர் பிரச்சனைகள் பண்ணி வாக்குவாதம் பண்ணி இன்றைக்கு சமாதான ஒரு பிரச்சனைகள் மத்தியிலே போய் கொண்டிருக்கலாம். என்னவாக இருந்தாலும் பொறுத்திருங்கள், சகித்திருங்கள், அமைதலோடு கூட கடந்து போங்கள். கர்த்தர் கையில் அதனை ஒப்பு கொடுத்து விடுங்கள். அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் உங்கள் பாதைகளை அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற பங்கு அவர் கரத்தினாலே உங்களுக்கு கொடுக்கப்படும். எனவே நீங்களும் அவர்களைப் போல மாறாமல், அவர்களை போன்ற வார்த்தைகளை நீங்களும் பயன்படுத்தாமல் கர்த்தருடைய பிள்ளைகளாக சாந்தத்தோடு கூட பொறுத்திருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே சாந்தத்தோடும் அமைதலோடும் பண்போடும் இருக்க வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பமாக இருக்கிறதப்பா. ஆனால் பல நேரங்களிலே நாங்களும் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்க வேண்டியவைகள், எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறதே என்று சொல்லி பொறுத்து கொள்ள முடியாமல் சண்டையிட்டு வாக்குவாதம் செய்து பிரச்சனைகள் மத்தியிலே நாங்களும் இன்றைக்கு ஈடு கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் அதனை விட்டு கொடுத்து போவதற்கும் ஈசாக்கை போன்று பொறுத்து கொண்டு கடந்து போகிறதற்கும் எங்களுக்கு பலனை தாருங்க. எங்களுக்கான காரியங்களை யுத்தம் செய்து நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்வீர்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஐயா. நாங்கள் அதன்படி உம் கரங்களில் அவைகளை ஒப்பு கொடுத்து விட்டு அமைதியோடு கூட கடந்து செல்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுக்கானவற்றைகளை நீர் பார்த்துக் கொள்ளும். தேவன் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.